மனித உரிமை பிரகடனம் 75ஆம் ஆண்டை சிறப்பிக்க லொயோலா கல்லூரி இந்த பெட்ரம் பெருமண்டபத்திலே கூடியிருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும், குறிப்பாக இன்று தலைமை தாங்கி கருத்துரை வழங்க இருக்கின்ற மாண்புமிகு நீதிபதி எஸ். பாஸ்கரன் அவர்களையும், அருள் முனைவர் ஜெபமாலை ராஜா அவர்களையும், கருத்துரை வழங்குகின்ற வழக்கறிஞர் ஹென்றி திபேன், திருமிகு ரா கீதா, மேலும் இந்த நிகழ்வுகளை பொறுப்பு ஏற்று தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற திரு கண குறிஞ்சி அவர்கள், வரவேற்புரை நல்கிய மீதா பாண்டியன், முன்னிலை வகிக்கின்ற வழக்குரைஞர் சுதா ராமலிங்கம், அருள் முனைவர் ஜேக்கப், அருள் முனைவர் குழந்தை திருமிகு தேவநேயன், திருமிகு AS Kumari, வழக்குரைஞர் அருள்மொழி அவர்கள், மேலும் மேடையில் வீற்றிருக்கின்ற அனைவரும், இன்னும் நிறைய பேர் இன்று நாள் முழுவதும் கருத்துரைகள் வழங்க வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கின்ற பல கல்லூரிகளில் இருந்து வந்திருக்கின்ற ஆசிரியர் பேராசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள், மேலும் நம்முடைய கல்லூரியிலிருந்து வந்திருக்கின்ற மாணவ மாணவிகள், உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாளின் மனித உரிமை பிரகடனத்தினை சிறப்பிக்கின்ற இந்த நன்னாளை மிகவும் அருமையாக சிறப்பிக்க வேண்டும். கருத்துக்களை உள்வாங்க வேண்டும், உள்வாங்கிய கருத்துக்களை நம்முடைய வாழ்க்கையாக்க வேண்டும் என்று சொல்லி வருக வருக என வரவேற்று ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். 75 ஆண்டுகள் மனித உரிமை பிரகடனம் படுத்தப்பட்டு சமூகம் மாறிவிட்டதா? சமத்துவமும் சமூக நீதியும் வந்துவிட்டதா? மனித மாண்பு காக்கப்பட்டதா என்றால் இன்னும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் இது மாதிரியான ஒரு மனித உரிமை பிரகடனம் இல்லாமல் இருந்திருந்தால் எப்படி ஆகியிருக்கும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். இப்படியான ஒரு பிரகடனம் இருந்தே இப்படிப்பட்ட சூழலிலே நாம் வாழ்கின்றோம். இன்னும் பிரிவினைவாதம், இன்னும் வன்முறைகள், இன்னும் கொடுமைகள், கொலைகள், ஊழல், வன்முறைகள் எல்லாம் தலை தூக்கி இருக்கின்றது என்றால், இந்த பிரகடனம் இல்லை என்றால் நம்முடைய நாடு, நம்முடைய மனித மாண்பு எப்படிப்பட்ட நிலையில் இருந்திருக்கும் என்ற ஒரு கேள்வியோடு நான் நம்மை சிந்திக்க அழைக்கின்றேன்.
மனிதகுல வரலாற்றில் ஒரு முக்கிய மைல்கல்லாக இருப்பது உலக மனித உரிமை பிரகடனம். இந்த ஆண்டு உலக மனித உரிமைகள் பிரகடனத்தின் 75வது ஆண்டை சிறப்பிக்கின்றோம். அவ்வகையிலே அடிப்படையிலே அனைவரும் சமம், அனைவருக்கும் சுதந்திரம் உண்டு, அனைவருக்கும் சமூக நீதி இருக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தியே இந்த ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்தது. அதை நடைமுறைப்படுத்தவே நாம் பல முயற்சிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதனுடைய முத்தாய்ப்பாகத்தான் இந்த கருத்தரங்கமும் இருக்கின்றது. இந்த நவீன காலங்களிலே இருக்கின்ற எல்லா அடிமை தடைகளும், எல்லா பிரிவினைவாதமும், எல்லா தன்னல சுயநல போக்கும், எல்லா ஆணவமும் அகங்காரமும் அழித்தொழிந்து ஒரு நீதியான ஒரு சமூகத்தை இளைஞர்கள், இளம்பெண்கள் நாம் அனைவரும் இணைந்து உருவாக்க முடியும் என்பதை உறுதிப்படுத்தவே இந்த 75வது ஆண்டை சிறப்பிக்கின்ற இந்த கருத்தரங்கம். சமூகத்திலே குறிப்பாக பாதிக்கப்பட்ட, புறம் தள்ளப்பட்ட, விளிம்பு நிலையிலே இருக்கின்ற மக்கள் என்று மாண்போடு நடத்தப்படுகின்றார்களோ, மதிக்கப்படுகின்றார்களோ, அவர்களுடைய உரிமை பாதுகாக்கப்படுகின்றதோ அன்றுதான் நிலையான உண்மையான இந்த ஜனநாயக நாட்டினுடைய அந்த சார அம்சம் அது தெளிவாக இருக்கும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இது போன்ற கல்வி சார்ந்த நிறுவனங்களிலே இது போன்ற ஒரு நிகழ்வுகள் நடக்கின்ற பொழுது, அருமையான மாணவ மாணவிகளே, நம்முடைய கல்வியிலே இந்த மனித மாண்பை நாம் நிலைநிறுத்துகின்ற வகையிலே ஆய்வுகளை மேற்கொள்கின்றோமா? இது போன்ற விளிம்பு நிலையிலே இருந்த ஏழை எளிய மக்களுடைய வாழ்வு முறைகள், வாழ்வாதாரங்கள் உயர்வதற்கு நம்முடைய படிப்பும் கலாச்சாரமும் பண்பாடும் அதை முன்னிறுத்துகின்றதா? நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றது, நம்முடைய கருத்துக்கள் எப்படி இருக்கின்றது, நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்கின்றது என்பதையும் நாம் கூர்ந்து நோக்க வேண்டும். பல வேளைகளிலே இன்னும் இது மாதிரியான கொடுமைகள் எல்லாம் நிலைத்து நிற்பதற்கு காரணம் அடிப்படையிலே தன்னலமும் சுயநலமும் என்பதை நாம் புரிந்து கொண்டு நாம் இந்த நிலையிலே உயர வேண்டும், மனித மாண்பை காக்க வேண்டும். இதையெல்லாம் தவிர்த்து நாம் மனித குலத்தை நாம் முன்னிறுத்தி போராட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முக்கியமான காலகட்டத்திலே முன்வைக்கப்படுகின்ற கருத்துக்களை நாம் உள்வாங்குவோம், தன்மயப்படுத்துவோம், புரிந்து கொள்வோம். முதலிலே the first level is awareness of all these what is happening around. The second level is analysis, analyzing the whole situation in the current situation. And thirdly, as staff and students and as all persons who are in this field should be able to act upon in bringing about social justice. Wish you all the best. Thank you.